அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதத்தில் குபேர பூஜை உங்கள் குடும்பத்தினுடைய எல்லா விதமான பண நெருக்கடிகளும் நீங்கி நீங்கள் வசதியாய் வாழ குபேர பூஜை ஆறு நாள் குறித்து தரப்போகிறேன். இந்த ஆறு நாளில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். இந்த மாசி மாதத்தில் நான் குறித்து தரக்கூடிய ஆறு நாளில் ஏதாவது ஒரு நாள் நான் சொல்கிற மாதிரி குபேர பூஜை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா முழு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு தகவல், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்க வேண்டுமா? உங்கள் குடும்பத்திற்கு திருஷ்டி தோஷங்கள் அண்டாமல் இருக்க வேண்டுமா? உங்கள் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டுமா? வருமான வாய்ப்புகள் அதிகரிக்க வேண்டுமா? நோய் நொடிகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமா? வாருங்கள் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரவு இந்த குழு செயல்படும். பதிமூன்று மணி நேரம், ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் சிவ தகவல்கள் இந்த குழுவில் உங்களுடன் பேசப்படும். நான்கு சிவமந்திரங்கள் சொல்லப்படும். நான்கு ஜாம பூஜைகள் மிக எளிமையாக எப்படி செய்வது என்பதை சொல்லித்தரப்படும். சிவ தியானம் எப்படி செய்வது என்பது கற்றுத்தரப்படும். இருபத்தி ஒரு நிமிடங்கள் ரொம்ப குறிப்பிட்ட சூட்சமமான நிமிடங்களை பற்றிய குறிப்புகள் தரப்படும். அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு உங்கள் குடும்பத்தின் சார்பாக ருத்ர ஹோமத்தில் ஒரே ஒரு வேண்டுதலை பிரார்த்தனையாக வைக்கப்படும். காசியில் வைத்து பூஜிக்கப்பட்ட ருத்ராட்சம் வழங்கப்படும். இந்த மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி மட்டுமே பதிவுகள் நடைபெறும். விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, நான் ஒரு ஆறு தேதி குறித்து தரேன். முதல்ல அதை எழுதி கொள்ளுங்கள். இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை, அல்லது இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, அல்லது இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை, அல்லது ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, அல்லது ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை, அல்லது பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பௌர்ணமி நன்னாள் வியாழக்கிழமை. மொத்தம் ஆறு தேதி குறித்து கொடுத்துருக்கேன். பிப்ரவரி இருபதாம் தேதி, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி, பிப்ரவரி இருபத்தி ஏழு, மார்ச் மாசத்துல அஞ்சு ஆறு பதிமூணு. இந்த நாளில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. பூஜை எந்த நேரத்தில் செய்யணும்? மாலை ஆறு மணிலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள்ள எப்போனாலும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? எப்படி செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. வாசனை பூக்கள் என்ன கிடைக்குதோ அதை கொண்டு அலங்காரம் பண்ணிட்டு அந்த சுவாமி படத்திற்கு முன்பாக ஒன்பது விளக்குகள் வைத்து தீபம் ஏற்றணும். ஒருவேளை உங்க வீட்டில் குபேர பகவானுடைய படம் அல்லது குபேர பகவானுடைய சிலை அல்லது குபேர பகவானுடைய எந்திரம் இருந்தால் அதற்கு முன்பாக, சரிங்களா, ஒன்பது விளக்குகளும் வடக்கு திசை நோக்கி எரியணும். அப்படி வடக்கு திசை நோக்கி எரியிற அந்த விளக்குல எந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றணும் தெரியுமா? நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு விளக்கேற்றுங்கள். ஏன்னா அந்த எண்ணெய் மூன்று எண்ணெய்களின் சங்கமம். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகள் அதில் இணைச்சிருக்கேன். அந்த எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் தீபம். சரிங்களா? ஒன்பது தீபங்கள் ஏற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஏதேனும் இனிப்புகளை, பால் பாயாசம் அல்லது கற்கண்டு சாதம் அல்லது ஏதேனும் இனிப்பு பலகாரங்கள் என்ன உங்கள் வீட்டில் இருக்க எதுவுமே இல்லையா, கொஞ்சம் சக்கரை வச்சா கூட போதும். சரிங்களா? ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து நான் சொல்கிற இந்த மந்திரத்தை ரொம்ப பக்தியாக ரொம்ப சரணாகதியாக இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஓம் யசராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரத்தை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை முழு பக்தியோடு சொல்லணும். எப்படின்னா உங்கள் மனசு முழுமையாக குபேரனோட கலக்கணும். முழு பக்தியோடு குபேர பகவானை நினைத்து நான் குபேரனாக வாழணும், என் குடும்பத்தார் அனைவரும் குபேரனாக வாழணும், எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறணும், கடன் தொல்லை தீரணும், கொடுத்த பணம் திரும்பி வரணும், சொத்து சேரணும், சொந்த வீடு சேரணும், இப்படி என்ன பிரார்த்தனை வேணால் வச்சுக்கோங்க. அந்த பிரார்த்தனையை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி குபேர பூஜை இந்த மாசி மாதத்துல செய்து பாருங்கள். முழு பலனை அனுபவித்து குபேரனாய் வாழுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பூஜை முடிஞ்சதும் வீடு முழுவதும் தூப தீபம் காட்டிட்டு அந்த தீபங்கள் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் எரிந்த பிறகு குளிர வச்சு எடுத்து வச்சிடலாம். நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுங்கள். குறிப்பு, இந்த பூஜை செய்யக்கூடிய நாளில் ஒரு மூணு பேருக்காவது அன்னதானம் பண்ணீங்கன்னா கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். நமது அன்னசேவா குழுவுக்கு உதவி பண்ணுங்க, அல்லது நீங்க உங்க வீட்டின் அருகில ஒரு மூணு பேருக்கு உணவு வாங்கி கொடுங்க. சரிங்களா? அன்பு சொந்தங்களை, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்த ரெண்டரை வருஷம் யாருக்கு நல்லது யாருக்கு தீயது அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்கிறேன். நமது அறக்கட்டளை சார்பாக அன்று சனிப்பெயர்ச்சி மகா பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. எந்த ராசிக்காரங்களை பரிகாரம் செஞ்சுக்கணும்னு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் பாருங்க. அந்த ராசிக்காரங்களுக்கு பரிகார ரட்சை தரப்போறேன். பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.